அந்த மண்டபத்துல அங்கேயும் இங்கேயும் சுற்றி அலைஞ்சு நாகநந்தியும் அவரு கூட போன சிவகாமியும் எங்க? அவரு சற்றுமே எதிர்பாராத ஆச்சரியமான காட்சி ஒன்றை கண்டாரு. நீ சொல்லுகிறதை கேட்டு அப்படியே நடக்க சித்தமாயிருக்கிறேன். நாகநந்தி தம்முடைய இடுப்பு ஆடையில செருகியிருந்த கத்தியை எடுத்தாரு. சேனாதிபதி பரஞ்சோதி தம்மோடு வந்திருந்த வீரர்களுக்கு அதிவிரைவா சில கட்டளைகளை இட்டாரு. அவர்கள நாலு பேரை மட்டும் தம்மை தொடர்ந்து வரும்படி ஆக்ஞாபித்து விட்டு அந்த வீட்டுடைய கொல்லை முற்றத்தை நோக்கி விரைந்து போனாரு. முற்றத்தின் மத்தியில பவள மல்லிகை மரத்துக்கு பக்கத்துல இருந்த கிணற்றண்ட போய் உட்புறமா எட்டி பார்த்தாரு. கிணற்றுடைய சுற்றுச்சுவர் கொஞ்ச தூரம் வரையில செங்கல்லால கட்டப்பட்டிருந்துச்சு. அதுக்கு கீழே பாறைய பெயர்த்து தோண்டி இருந்துச்சு. நீர் மிக ஆழத்துல இருந்துச்சு. நெஞ்சு திக்கு திக்குன்னு அடிச்சு கொள்ள பரஞ்சோதி அந்த கிணற்றுக்குள்ள கைப்பிடி சுவரை பிடித்து கொண்டு இறங்குனாரு. அவர் கூட மற்ற நாலு பேரும் இறங்குனாங்க. செங்கல் சுவரை தாண்டி பாறை சுவரை அவங்க எட்டினதுக்கு அப்புறமா மேடும் பள்ளமும் பொக்கையும் போழையுமா இருந்தபடியால இறங்குவது சுலபமா இருந்துச்சு. கிணத்துடைய முக்கால் பங்கு ஆழம் இறங்கியதும் பரஞ்சோதி ஹா அப்படின்னு ஆச்சரிய சப்தம் இட்டாரு. அங்க பாறை சுவரில் ஒரு பெரிய போழை இருந்துச்சு. அது உள்ள ஆழமா சென்றதோடு சிறிது தூரத்துக்கு அப்பால ஒரே இருட்டாகவும் காணப்பட்டுச்சு. பரஞ்சோதி தம்மோடு வந்த வீரர்களுக்கு சமிக்ஞை செஞ்சுட்டு அந்த போழைக்குள்ள புகுந்தாரு. ஒரு ஆள் படுத்து ஊர்ந்து போகிற அளவுலதான் அந்த துவாரம் இருந்துச்சு. ஆனா சிறிது தூரம் அப்படி ஊர்ந்து சென்றதும் துவாரம் பெருசாச்சு. இன்னும் சிறிது தூரம் உட்கார்ந்தபடி நகர்ந்து போனதுக்கு அப்புறமா காலுல படிக்கட்டுகள் தென்பட்டுச்சு. நாலைந்து படிக்கட்டுகள்ல இறங்கியதும் சமதளத்துக்கு வந்திருப்பதா தோன்றுச்சு. முதல்ல சிறிது நேரம் ஒரே இருட்டா இருந்துச்சு. கண்கள் இருளுக்கு பழக்கமானதும் கொஞ்சம் சுற்றுப்புற தோற்றத்தை பார்க்க முடிஞ்சுது. பூமிக்கு அடியில பாறையை குடைந்து அமைத்த விஸ்தாரமான மண்டபத்தின் ஒரு ஓரத்துல தாம் நிற்பதை பரஞ்சோதி அறிந்தாரு. அவர் நின்ன இடத்துக்கு நேர் எதிரில் ஒரு பெரிய புத்தர் சிலை காட்சி கொடுத்துச்சு. புத்தர் சிலைக்கு மேல அழகிய வேலைப்பாடுள்ள விமானம் காணப்பட்டுச்சு. எதிரில் இரண்டு வரிசைகளா பெரிய பெரிய பாறை தூண்கள் நன்கு செதுக்கி செப்பனிடாத பெரும் தூண்கள் நின்னுச்சு. பரஞ்சோதியும் மற்ற இரண்டு வீரர்களும் அந்த மண்டபத்துல அங்கேயும் இங்கேயும் சுற்றி அலைஞ்சு தூண் மறைவுகளிலும் மூலை முடுக்குகளிலும் தேடுனாங்க. அங்க மனிதர் யாருமே தென்படல. ஆனாலும் ஒரு தூணுடைய மறைவுல சில உடைகளும் ஆபரணங்களும் கிடந்துச்சு. அவை சக்கரவர்த்திக்கு உரியவை அப்படின்னு கண்டதும் பரஞ்சோதி அந்த இடத்துல நாகநந்தி ராஜரீக உடைகளை களைந்து சன்னியாசி உடை தரித்திருக்க வேண்டும்னு தீர்மானிச்சாரு. ஆனா நாகநந்தியும் அவரு கூட போன சிவகாமியும் எங்க? அங்கிருந்து அவங்க மாயமா மறைந்திருப்பாங்களா? பரஞ்சோதியுடைய பார்வை தற்செயலா புத்த பகவானுடைய சிலை மீது விழுந்துச்சு.
சட்டுன்னு அவருடைய மூளையில ஒரு எண்ணம் உதிச்சுது. காஞ்சி ராஜவிகாரத்துல புத்தர் சிலைக்கு பின்னால இருந்த ரகசிய வழி ஞாபகத்துக்கு வந்துச்சு. உடனே பரஞ்சோதி புத்தர் சிலையை நோக்கி பாய்ந்து போனாரு. அங்க இந்த சிலை பாறையின் பின் சுவரோடு ஒட்டி இருந்துச்சு. சிலைக்கு பின்னால துவாரமோ ரகசிய வழியோ இருக்கிறதுக்கு இடமே இல்லை. பரஞ்சோதி பெரும் ஏமாற்றத்துக்கு உள்ளானாரு. இருந்தாலும் தாம் தேடுற வழியுடைய ரகசியம் இந்த சிலையிலே தான் இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் மட்டும் அவருடைய மனசை விட்டு அகலல. பிரபு, புத்த பகவானே, மகாவிஷ்ணுவின் மாயாவதாரம் தாங்கள் என்று கேள்விப்பட்டது உண்மையானால் இச்சமயம் எனக்கு வழிகாட்ட வேண்டும். தங்களுடைய பாதார விந்தமே கதி அப்படின்னு நினைத்த வண்ணம் சேனாதிபதி புத்தர் சிலையுடைய பாதங்களை தொட்டாரு. தொட்டதுதான் தாமதம். உடனே ஒரு அற்புதம் நிகழ்ந்துச்சு. அதாவது புத்தர் சிலை தன்னுடைய இடம் விட்டு பெயர்ந்து ஒரு பக்கமா சிறிது நகர்ந்துச்சு. பின்புறத்து பாறை சுவரில் எதிர்பார்த்தபடி சுரங்க வழியும் காணப்பட்டுச்சு. ஆஹா, புத்த பகவான் வழிவிட்டார் அப்படிங்கிற குதூகலமான எண்ணத்தோடு மற்ற வீரர்களுக்கு சமிக்ஞை செஞ்சுட்டு பரஞ்சோதி சுரங்க வழியில பிரவேசித்து ஒரு அடி எடுத்து வச்சாரு. அப்ப தம் எதிரில அந்த சுரங்க வழியில அவர் சற்றுமே எதிர்பாராத ஆச்சரியமான காட்சி ஒன்றை கண்டாரு. ஒன்றன் பின் ஒன்றாக பல தீவர்த்திகள் அந்த குறுகிய சுரங்க வழியில வந்து கொண்டிருந்துச்சு. அவற்றை எடுத்துக்கொண்டு வந்த மனிதர்கள் கண்ணங்கரிய கொள்ளிவாய் பிசாசுகள் போல தோன்றுனாங்க. அந்த பயங்கர ஊர்வலத்துக்கு முன்னால சிறிது தூரத்துல தலை மொட்டையடித்த பிக்ஷு உருவம் ஒண்ணு தோள்ல ஒரு பெண்ணை தூக்கி போட்டுக்கொண்டு அதிவிரைவா ஓட்டம் ஓட்டமா வந்து கொண்டிருந்துச்சு. பரஞ்சோதிக்கு அப்படி வரவங்க யாரு அப்படிங்கிற விவரம் ஒரு நொடியில விளங்கிருச்சு. புத்த பிக்ஷு சுரங்க வழியில பாதி தூரம் போறதுக்குள்ள சத்ருக்கனன் தன்னுடைய ஆட்களோடு மற்றொரு பக்கத்துல புகுந்து வந்திருக்கான். அவன்கிட்ட அகப்பட்டு கொள்ளாம தப்பிக்கிறதுக்காக புத்த பிக்ஷு திரும்பி ஓடி வராரு. பரஞ்சோதி மறு வினாடியே புத்த பகவான் காண்பித்த வழியிலிருந்து வெளியே வந்தாரு. அவரும் மற்ற வீரர்களும் பாய்ந்தோடி பாறை தூண்களுக்கு பின்னாடி மறைஞ்சு நின்னாங்க. அப்படி அவங்க மறைஞ்சு கொண்ட சிறிது நேரத்துக்கெல்லாம் நாகநந்தி பிக்ஷு புத்த பகவானுடைய சிலைக்கு பின்புறம் இருந்து வெளிப்பட்டார். தோள் மீது சிவகாமியை சுமந்து கொண்டு வந்தார். பரஞ்சோதியும் அவருடைய வீரர்களும் மூச்சு கூட கெட்டியா விடாம அவர் என்ன செய்ய போறாரு அப்படின்னு ஆவலோடு பார்த்து கொண்டு நின்னாங்க. நாகநந்தி புத்தர் சிலைக்கு எதிரில் சற்று தூரத்துல சிவகாமியை தரையில கிடத்தி விட்டு எழுந்தாரு. புத்தர் சிலை அண்டை போய் நின்னாரு. ஒரு கண நேரம் அவர் ஏதோ சிந்தனையில ஆழ்ந்திருந்ததா தோன்றுச்சு. ஒரு தடவை சுற்றுமுற்றும் பார்த்தாரு. அதுக்கப்புறம் சிவகாமிக்கு பக்கத்துல போய் உட்கார்ந்தாரு. சுரங்க வழியை அடைத்து விடுவதுதான் அவரோட நோக்கம் அப்படிங்கிறது பரஞ்சோதிக்கு புலப்பட்டுருச்சு. தமக்கு பக்கத்துல நின்ன வீரர்களுக்கு சமிக்ஞை செஞ்சுட்டு ஒரே பாய்ச்சல்ல பிக்ஷுவின் அருகில போனாரு. மற்ற வீரர்களும் வந்து சேர்ந்தாங்க.
பிக்ஷுவோட இரண்டு கரங்களையும் கெட்டியா பிடிச்சுக்கிட்டாங்க. பிக்ஷு திரும்பி அவங்கள ஏறிட்டு பார்த்தாரு. இருட்டுல அவருடைய முகபாவம் எதுவுமே தெரியல. இருந்தாலும் உடனே அவர் கூறிய வார்த்தைகள் அவருடைய மனோநிலையை வெளிப்படுத்துச்சு. அப்பா பரஞ்சோதி, நீதானா? உன்னை எதிர்பார்த்து கொண்டுதான் இருந்தேன். நான் தோற்றால் உன்னிடம்தான் தோற்க வேண்டும் என்பது என் மனோரதம். அது நிறைவேறிவிட்டது அப்படின்னு சொல்லிக்கிட்டே எழுந்து நின்னாரு. எல்லாரும் மண்டபத்துடைய நடுமத்திக்கு வந்தாங்க. நாகநந்தி பரஞ்சோதியை இரக்கம் ததும்பிய கண்களுடனே பார்த்து, அப்பனே, இன்னும் எதற்காக இவர்கள் என்னை பிடித்து கொண்டிருக்கிறார்கள்? இனி எங்கே நான் தப்பியோட முடியும்? அந்த பக்கத்திலும் உன்னுடைய ஆட்கள் வருகிறார்கள், இந்த பக்கமும் உன் ஆட்கள் நிற்கிறார்கள். என் ஆட்டப்பாட்டமெல்லாம் முடிந்துவிட்டது. இனிமேல் நீ சொன்னபடி நான் கேட்க வேண்டியதுதான். உன்னையும் ஆயனரையும் எப்படியாவது அஜந்தாவுக்கு வர செய்ய வேண்டும் என்று பார்த்தேன். அது முடியாமல் போயிற்று. அப்பனே, என்னை விட்டுவிட சொல்லு. நீ சொல்லுகிறதை கேட்டு அப்படியே நடக்க சித்தமாயிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. நாகநந்தி இப்படி கெஞ்சினது பரஞ்சோதியுடைய மனசுல சிறிது இரக்கத்தை உண்டாக்குச்சு. பிக்ஷுவை விட்டுவிடுங்கள் அப்படின்னு தம்முடைய வீரர்களுக்கு கட்டளையிட்டார். வீரர்கள் நாகநந்தியை விட்டுவிட்டு சற்று அப்பால போனாங்க. பரஞ்சோதி, அந்த பழைய காலமெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? காஞ்சி நகரத்தில் நீ பிரவேசித்த அன்று உன்னை பாம்பு தீண்டாமல் காப்பாற்றினேனே. அன்று இரவே உன்னை சிறைசாலையிலிருந்து தப்புவித்தேனே. அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கிறதா? இப்படி பேசிக்கிட்டே கண்மூடி திறக்கிற நேரத்துல நாகநந்தி தம்முடைய இடுப்பு ஆடையில செருகியிருந்த கத்தியை எடுத்தாரு. புத்த பிக்ஷு கையில கத்தி எடுத்ததை பார்த்ததும் பரஞ்சோதி விரைவா பின்னால இரண்டு அடி எடுத்து வச்சு தம்முடைய உரையிலிருந்த வாளை உருவினாரு. அந்த க்ஷண நேரத்துல அவருடைய மனத்துல, ஹா, நமது உயிர் போயிற்றே, எவ்வளவோ முயற்சிகள் செய்து கடைசியில் காரியம் சித்தியாகும் தருணத்தில் இந்த பெரும் தவறு செய்து விட்டோமே அப்படிங்கிற எண்ணம் மின்னல் போல தோன்றுச்சு. ஹா, இது என்ன? இந்த வஞ்சக நாகநந்தி ஏன் அந்த பக்கம் திரும்புகிறார்? யார் மேல் எறிவதற்காக கத்தியை ஓங்குகிறார்? ஆஹா, சிவகாமி தேவியின் மேல் எறிவதற்காக அல்லவா கத்தியை குறிப்பார்க்கிறார்? படுபாவி பாதகா அப்படின்னு பரஞ்சோதி நினைச்சாரு. யார் செஞ்ச அதிர்ஷ்டத்தினாலோ நாகநந்தி ஓங்கிய கையோடு அரை வினாடி தயங்கி நின்னாரு. அந்த அரை வினாடியில பரஞ்சோதி தம்முடைய வாளை ஓங்கி கத்தி பிடிச்ச புத்த பிக்ஷுவுடைய தோளை வெட்டினாரு. பிக்ஷுவுடைய கத்தி குறி தவறி எங்கேயோ தூர போய் விழுந்துச்சு. நாகநந்தியும் அடியற்ற மரம் போல தரையில விழுந்தாரு.